ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த வாரங்களில் தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை அதிரடியாக தொடர்ச்சியாக ஏற்றங்களே தொடர்ந்து அஞ்சு நாளாக பெற்றுட்டு வருது. இன்னைக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தங்கத்தோட விலை எட்டாயிரத்தி எழுநூறு, இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சா இருந்தது எண்பத்தி ஏழு ரூபாய் மீண்டும் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதா இருந்தது அறுநூத்தி தொண்ணூத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி மூன்றாயிரத்து ஐம்பத்தி ஆறாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது எட்நூத்தி எழுபது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்து எட்நூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூறா காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு அறுபத்தி நாலாயிரத்துல இருந்து அறுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து வந்தது எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்து இரநூத்தி இருபத்தஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நூற்றி அறுபதாக காணப்பட்டது அறுநூத்தி நாற்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எட்நூறா காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்பட்டது எட்நூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ரெண்டாயிரத்து இருநூத்தி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து பதினாலாயிரத்து ஐநூறாக காணப்பட்டது எட்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுனே இருக்குதா வாய்ப்புகள் இருக்கு. எட்டு கிராம் மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்து நூற்றி அறுபது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையே பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையாக உயர்ந்திருக்கு. ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறா இருந்தது எழுபது ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரமா காணப்படுறது எழுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரமாக காணப்பட்டது ஏழாயிரம் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரமாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு ரெண்டாயிரத்து அறுநூத்தி தொண்ணூற்றி ஒரு டாலராக உயர்ந்த காரணத்தினால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று தொடர்ச்சியான ஏற்றத்தை கண்டுள்ளது. இந்த வாரத்தில் தங்கத்தின் விலை மட்டுமே அதிரடியான ஏற்றங்களை சந்தித்துள்ளது. இது மேலும் தொடர்ச்சியான ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் மிக கடுமையான ஏற்றங்களை போன வாரத்திற்கு மாறாக சந்தித்துள்ளது.